நடிகர் கமலஹாசன் அவர்கள் லேடி வாய்ஸில் பாடிய பாடல்கள் ரசிகர்கள் மனசில் நீங்க இடம் பிடிச்சிருக்குங்க. அது என்னென்ன பாடல்கள்னு தெரியுமா? சினிமாவுக்காகவே தன்னை அர்ப்பணித்த நடிகர்னா அது கமலஹாசன் அவர்கள் தாங்க. அவர் நடிப்பில் மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமையாளராக வலம் வராரு. சிறு வயசுல இருந்தே நடித்து வரும் கமலஹாசன் அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு பல்வேறு டெக்னாலஜிகளையும் அறிமுகப்படுத்தி இருக்காரு. அண்மையில கூட AI தொழில்நுட்பம் பற்றி படிக்க அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. 70 வயதாகியும் அவரோட கலை தாகம் இன்னும் தீரலைன்னு தாங்க சொல்ல முடியும். சினிமாவில் பல்வேறு புதுமைகளை புகுத்துவதிலையும் கமல் அவர்கள் தொடர்ந்து முனைப்பு காட்டியே வந்திருக்காரு. இவருக்கு நடிப்புக்கு இணையா இசையின் மீதும் அதிக ஆர்வம் இருக்குங்க. குறிப்பா இளையராஜா அவர்களும் கமலஹாசன் அவர்களும் இணைந்து இசையில பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்காங்க. கமலஹாசன் அவர்களோட குரல்ல வெளியான பெரும்பாலான பாடல்கள் ஹிட் அடிச்சிருக்குங்க. அந்த வகையில கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய குரலை மாற்றி, அதாவது பெண் குரல்ல பாடி ஹிட் கொடுத்த பாடல்கள் சிலவும் இருக்குதுங்க. குரலை மாத்தி பாடுவதில் கில்லாடியா இருந்த கமல் அவர்கள் முதல் முதல்ல பெண் குரல்ல பாடியது அவ்வை சண்முகி படத்துல தாங்க. கடந்த 1996ஆம் ஆண்டுல ரிலீஸ் ஆன அந்த படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே ஹிட்டான நிலையில அதுல ருக்கு ருக்கு என்ற பாடலை சுஜாதா மோகனுடன் இணைந்து பாடியிருக்காரு கமலஹாசன் அவர்கள். அந்த பாடல்ல அவ்வை சண்முகி கேரக்டர் பாடுபடி சில வரிகள் இருக்குங்க. அதுக்காக தன்னுடைய குரலை மாத்தி லேடி வாய்ஸ்ல பாடி அசத்தி இருப்பாருங்க கமலஹாசன் அவர்கள். அதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரல் மாத்தினாலும் ஸ்ருதி மிஸ் ஆகாம பாடியிருப்பாருங்க. அதே போல கமலஹாசன் பெண் குரல்ல பாடிய மற்றொரு பாடல் தாங்க தசாவதாரம் படத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த படத்துல 10 வெவ்வேறு வேடங்கள்ல நடித்திருந்த கமலஹாசன் ஹிமேஷ் ரேஷ்மியா இசையில முகுந்தா முகுந்தா பாடலை பாடியிருப்பாரு. சாதனா சர்க்கமுடன் இணைந்து அவர் பாடிய இந்த பாடல்ல மூதாட்டி கெட்டப்ல வரும் கமலஹாசன் அவர்கள் பாடுவது போல சில வரிகள் இருக்குங்க. அந்த வரிகளை ஒரு மூதாட்டி பாடினா எப்படி இருக்குமோ அதே போலவே தத்ரூபமும் பாடி அனைவரையுமே வியப்புல ஆழ்த்தியிருப்பாருங்க கமலஹாசன். இந்த இரண்டு பாடல்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா, இந்த இரண்டு படங்களையுமே KS Ravikumar அவர்கள் தாங்க இயக்கியிருப்பாருன்றது குறிப்பிடத்தக்கது.